வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் வாழ்க்கையில நமக்கு கஷ்டமும் நஷ்டமும் எதிர்பாராத விபத்துகளும் திடீர்னா வரும். அது எப்போ வரும் எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது. அதே போலதான் அதிர்ஷ்டமும் யோகமும் அப்படித்தான் வரும். ஆனா அந்த அதிர்ஷ்ட யோகத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில நிச்சயமா கோடீஸ்வரன் ஆவீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் எந்த துறையில் வரும், எந்த வயதில் வரும், யார் மூலமாக வரும், ஸோ அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எவர் மூலமாக கிடைக்கும் அப்படின்றத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி பார்த்தா மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் கோடீஸ்வரனாக மாறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதை பற்றி பார்க்க போறோம். பதிவா ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்கள் மற்றும் சனிவானோட வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த முயற்சிக்கு எப்பவுமே சலிக்காதவர்கள் நீங்கள். ஆமாங்க, புது முயற்சி, புதிய கலை, புதிய படிப்பு, புதிய வேலை, தொழில் என எல்லாத்திலையுமே புதுசா நீங்க ட்ரை பண்ணக்கூடியவங்க. முயற்சியை இறுதி வரை கைவிட மாட்டீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு ராசிநாதன் புதன் பகவான். அதனாலதான் எந்த ஒரு கலையாக இருந்தாலும் மிக எளிதாக நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். சொந்த வீடு மனை உருவாக்குவதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள், கல்வியில நீங்க கெட்டிக்காரர்கள். சரி, இப்படிப்பட்ட உங்களுக்கு ஜோதிட ரீதியாக லாபஸ்தானம் அப்படின்றது பதினொன்னாம் வீடு. அப்ப மிதுனத்திற்கு பதினொன்றாம் வீடு அப்படின்றது மேஷம். மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் உங்களுடைய மிதுனத்திற்கு இரண்டாம் இட கடகத்தில் நீசம் அடைகிறார். அப்ப முதல்ல எந்த வழியில நஷ்டம், எந்த வழியில விபத்து, எந்த வழியில விரைய செலவு வரும், அதை தெளிவா புரிஞ்சுங்க. சோ லாபஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் இரண்டாம் இட கடகத்துல நீசம் அடைகிறார். அப்ப மிதுன ராசிக்காரங்கள் முதல்ல தவிர்க்க வேண்டியது வாக்கு கொடுப்பது. உங்களுடைய வார்த்தைகளை சரியான முறையில் உறவுகளிடமும் வேலை பார்க்கின்ற இடமும் தொழில் பார்க்கக்கூடிய இடங்களிலும் கையாள வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வார்த்தைகளை சுருக்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு பணம் சேமிப்பாகும், விரைய செலவு வராது. ஒரு கௌரவத்திற்காக இந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன், இந்த வேலையை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் தலை மீது பாரத்தை தூக்கி வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கிறது, இளமையிலேயே வறுமையை சந்திப்பது, இளமையிலேயே குடும்ப சுமைகளை தூக்கி சுமப்பது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே வரும். சரிங்க, இதெல்லாம் வரட்டும், எப்பங்க எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு எட்டாம் இட மகரத்தில் உச்சமடைகிறார். மிதுன ராசியில் பிறந்த பெண்களாக இருந்தால் திருமண வாழ்க்கைக்கு பின்பாக திருப்பங்கள் ஏற்படும். கண்டிப்பா திருமண வாழ்க்கைக்கு முன்னால் அரசு வேலை கிடைப்பதற்கு யோகங்கள் அதிகமான முறையில் உண்டு. ஆண்களாக இருக்கின்ற பட்சத்தில் வெளிநாடு யோக வாய்ப்புகளும் இராணுவத்திலும் காவல்துறையிலும் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். அந்த அமைப்பு கிடைத்தால் வாழ்நாள் இறுதி வரை உங்களுக்கு நிரந்தரமான சம்பள உயர்வும் கூடிசனாகக்கூடிய அமைப்பும் ஏற்படும். மேலும் மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட்டு, கட்டுமான சம்பந்தமான பொருட்கள், வீடு மனை வாங்குவது, விற்பது போன்ற துறைகளில் எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். அதே நேரத்துல கரண்ட், மின்சாரம் சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக்கல் சம்பந்தமான பொருட்கள் விற்பனையினாலும் சரி, அல்லது அதில் படிச்சுட்டு நீங்க வேலை பார்த்தாலும் சரி, அதுல சம்பள உயர்வும் ப்ரொமோஷனும் மிகப்பெரிய பதவி வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல அரசு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா காவல்துறை, இராணுவம் மட்டுமல்லாது நீதித்துறை, வக்கீலாகக்கூடிய அமைப்பும் மற்றும் இபி சம்பந்தமான வேலைவாய்ப்பு, போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்கிறது, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் மற்றும் கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைப்பது, பேங்க் போன்ற இடங்களில் வேலைவாய்ப்பு கிடைப்பது, இந்த துறைகள் எல்லாமே உங்களுக்கு வேலையும் கிடைத்து நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுகளில் அதிர்ஷ்டம் கொட்டி கொடுக்கும். அப்படிப்பட்ட வயது காலகட்டங்கள் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஏழு வயது காலகட்டங்கள் மற்றும் நாற்பத்தி இரண்டு வயது காலகட்டங்கள்ல நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இறுதியாக ஐம்பத்தி ஐந்து வயதில் இந்த வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பார்க்காத சொத்துக்கள் வருகையும், வேலையில் எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றமும் மற்றும் இந்த குதிரை ரேஸ், லாட்ரி டிக்கெட்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள், கிரிப்டோ கரன்சி, இந்த ட்ரேட் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயத்துல எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். நீங்க முதலீடு பண்ண நிலம் அதிக விற்பனைக்கு எதிர்பாராத விதத்துல விற்கும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இருந்தாலும் நான் முதல்ல சொன்ன குடும்ப பாரம் மற்றும் சகோதர சகோதரி விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொண்டால் விரிய செலவுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் நஷ்டமும் ஏற்படாமல் இருக்கும். சரிங்களா? மேலும் இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கொண்டா முருகப்பெருமானை வணங்க வேண்டும். அது முருகப்பெருமான் பழனி சென்று முருகப்பெருமானை வணங்க வேண்டும். மிதுனராசிக்காரர்களுக்கு மலை மீது படியேறி முருகனை வணங்குகின்ற பொழுது பல சங்கடங்களும் பல பிரச்சனைகளும் தீரும். அதே நேரத்தில் அதே முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் அல்லது தேன் அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பா எதிர்பார்த்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.